இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
பாமக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் இணைகிறார். வணக்கம் திரு கணேஷ்குமார். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இந்த அறிவிப்பை வரவேற்றிருக்கிறார்.
வணக்கம் வணக்கம்.
30 ஆண்டு போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றின்னு. முதற்கட்டமா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த ஒப்புதல் அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் இந்த தருணம். ஏன்னா நாங்களே கூட வந்து பல போராட்டங்கள், பல வலியுறுத்தல்களை வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்து ஒரு 0.5% கூட நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு மத்திய அரசு இந்த இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது என்பது எங்களுடைய ஒரு தொடர் அழுத்தத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதை விட இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கே கூட அரங்கத்துல திமுகவை சார்ந்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பதட்டத்தோடு இருக்கிறத பார்க்கும்போது உள்ளபடியே வந்து ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. ஏன்னா எப்படியோ வந்து நடக்காது, நடத்த மாட்டாங்க, bjp இது செய்ய மாட்டாங்க, சமூக நீதிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த கட்டத்துல இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்களே, நம்மளுடைய நாடகத்துக்கு எல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டதே என்ற ஒரு பதட்டம் வந்து அவங்க கிட்ட தெரிவது வந்து தெளிவாக தெரிகிறது. ஏன்னா எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் கூட சொல்லும் போது இது ஒரு வெற்றி அறிக்கை, இவங்க செய்து விடுவார்களா, எந்த அறிக்கை இவங்க அறிவிச்சுட்டு செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் நிறைய கேள்வி எழுப்பினாரு. திமுக செஞ்சிருச்சா? வந்த உடனே நீட்டு விளக்குவோம் நாங்க விலகிட்டாங்களா? அப்ப திமுக செஞ்சா நியாயம், பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம் நாங்க கொண்டு வந்துட்டாங்களா? எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் கொடுத்துட்டாங்களா? தகுதி உள்ளவர்களுக்கு கொடுப்போம் நாங்க. அப்ப நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியில பாதி கூட நிறைவேற்றாத நீங்க வந்து யோக்கியமானவர்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் சொல்லி முக்கியமா முன்னெடுப்பு நடத்துறவங்க வந்து ஏமாற்றுவார்கள்னு சொன்னா எந்த விதமான நியாயம்னு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அது இவர்கள் ஏமாற்ற நினைத்தார்கள், அதற்கு மத்திய அரசு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு விட்டது, தலையில ஒரு கொட்டு விட்டு விட்டது. இதற்கான பதட்டம் தான் இங்க தெரிகிறதே தவிர, ஏன்னா இது bjp இன்னைக்கு நேற்று இல்ல, ஏற்கனவே அத்வானி காலத்துல அன்னைக்கு அத்வானி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அமைச்சரவையில பார்லிமெண்ட்லயே அறிவிச்சாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை குஜராத் பூகம்பம் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்த காரணத்தினால தள்ளி போச்சு. அதற்கு பிறகு எடுத்தவர்கள் இதே bjp அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இது வந்து பிரச்சனை ஏற்படும் அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்களும் என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி 2010 11 10 காலத்துல காங்கிரஸ் அரசு எடுத்ததுல ஏகப்பட்ட பிழைகள் இருந்த காரணத்தினால சரியாக இருக்காது, மாநில அரசிடம் இதன் அதிகாரம் இருக்கிறது, நீங்க ஒரு சர்வே எடுங்க, நமக்கு டேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொன்னது செய்வதற்கு இவர்களுக்கு மனசு இல்லை திமுகவிற்கு. இன்னைக்கு bjp அதை செய்ய முன் வந்த உடனே எதனா ஒரு காரணத்தை சொல்லி ஒட்டுமொத்தமாக இந்த சமூக நீதியை குழியில புதைப்பதற்கான வேலைகளை திட்டம் போட்டு செய்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருந்து கொண்டு.
இல்ல, bjp மேல அவங்க சந்தேகப்படுறாங்களே. இப்ப நீங்க சொல்றீங்க அத்வானி ஒரு பக்கம் அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு இருந்தான், 2011 நடந்ததை 14 வரைக்கும் காங்கிரஸ் வெளியிடல. அதற்கப்புறம் ஆட்சிக்கு வந்த நீங்க அந்த குறைபாடுகளை களைந்து ஒரு குழுலாம் போட்டீங்க. அந்த குழு மக்களை கருத்தை கேட்கும்னாங்க. அது குழு விவரங்களே முதல்ல வெளியிடப்படலை. இவ்வளவு நாள் பொறுத்திருந்து 10 வருஷம் 11 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஞானோதயம் வருதா? இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் எல்லாம் அப்படிதான் கேட்கிறாங்க. 11 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு சமூக நீதிக்கான ஞானோதயம் வருதா? வெறும் சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அறிவிப்பு விட்டுட்டா மட்டும் எப்படி அவங்கள நம்ப முடியும்னு கேட்கிறாங்க.
இதை வந்து கேட்பதற்கு காங்கிரசுக்கு தார்மீக உரிமையே இல்லைன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
ம்
சமூக நீதியை குழி தோண்டி புதைச்ச கட்சி காங்கிரஸ் கட்சி.
ம்
அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மண்டல் கமிஷனை தூக்கி கிடப்புல போட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி.
ம்
தொடர்ச்சியாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு இடஒதுக்கீடுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு முன்னெடுத்த போதெல்லாம் நக்கல் செய்த கட்சி காங்கிரஸ் கட்சி.
ம் ம்
இவர்கள் வந்து இன்னைக்கு ஏதோ ஞாபகம் வந்த மாதிரி பேசுறதுலாம் இல்லை. இப்ப அடிக்கடிக்கு அம்மிக்கல்லும் நகரம்னா தொடர் முயற்சி, கூட்டணி கட்சிகள் எல்லாம் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து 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 கொண்டு வந்தக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு.
ம் ம்
உதாரணத்துக்கு பல விஷயங்கள் இருக்கு. அரசியல் ஆண்ட கட்சிகள் தொடர்ச்சியா அப்படிதான் பண்ணிக்கிட்டு வராங்க.
ம்
காங்கிரஸ் கட்சி இந்த சமூக நீதிக்கு என்ன பண்ணிடுச்சு? இன்னைக்கு rahul gandhi பேசுறாரு. இதற்கு முன்னாடி இருந்த சோனியா காந்தியாக இருக்கட்டும், ராஜீவ் காந்தியாக இருக்கட்டும், இந்திரா காந்தியாக இருக்கட்டும், சமூக நீதிக்காகவும் மண்டல் கமிஷனை நிலைநாட்டுவதற்காகவும் என்ன செஞ்சுட்டாங்க?
இல்ல, அந்த காலகட்டத்தை தான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணுமா கணேஷ்குமார்?
கிடப்பில் போட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி தானே.
ரைட், நீங்க சொல்றது கரெக்ட்.
அப்ப அப்ப நீங்க செஞ்ச அப்ப நீங்க வந்து rahul gandhi செய்வது ஏமாத்து வேலைன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா இதையும் நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்லக்கூடிய அதே இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி மண்டல் கமிஷனை எதிர்த்திருக்கிறாங்க, போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
rahul gandhi இன்னைக்கு பேசுவது இந்த மக்களை ஏமாத்துவதற்கு, மக்களை திசை திருப்புவதற்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா இப்ப இதையும் சொல்லுங்க நீங்க.
மண்டலா கமண்டலான்னு bjp இந்துத்துவ சக்திகளும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அது கடந்த கால வரலாறு. இன்னைக்கு ராகுல் என்ன பேசுறாரு, எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுக்கிறாருங்கிற ஒரு வேறுபாடு இருக்கு. ஆனா பாஜகவுக்கு அடிப்படை சித்தாந்தமே இந்த மாதிரி சமூக நீதிக்கு எதிரானது, அவங்க சொல்றதை எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. இது ரெண்டுக்கு வேறுபாடை பாக்குறீங்களா?
அதை தான் நான் சொல்றேன் இல்லைங்களா. இத்தனை ஆண்டு காலம் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி சொன்னதுல இருந்து rahul gandhi மாறுபடுகிறார் என்று சொன்னால் bjp யோட நிலைப்பாட்டுல இத்தனை ஆண்டு காலத்திலிருந்து மாறுபடுகிறார்கள் என்றுதான் பொருள்.
ம்
இது நடைமுறை இருக்குதா இல்லைன்றதை நீங்க வருங்காலத்துல தான் பார்க்கணும்.
ம்
நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக தான் கூட்டணி கட்சிகளாக நாங்கள் எல்லாம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
இத்தனை கட்சிகளுடைய அழுத்தத்தின் விளைபாடாக தான் இன்னைக்கு இந்த அறிக்கை வந்திருக்கு.
ம்
அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு. நீங்க நடத்த மாட்டாங்க நடத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல தானே செஞ்சீங்க.
ம்
எப்படியும் நான் சொல்வது என்னவென்று சொன்னால் திமுகவும் எதிராக தான் இருக்கு.
ம்
திமுக பந்தை தூக்கி bjp கிட்ட போட்டுட்டு நம்ம விலகி நிக்கலாம்னு பார்த்தாங்க. இன்னைக்கு அவர்களுடைய விஷயத்திற்கு bjp கொட்டு வைத்து விட்டார்கள்.
ம்
சமூக நீதிக்கு யார் இப்ப சரியா இருக்கிறார்கள் என்பது இப்ப தெரிய போகுது. இவங்க எடுத்துட்டாங்கன்னா சமூக நீதியை தூக்கி பிடிக்கிற கட்சி bjp, தாங்க கீழே போட்டு மிதிக்கின்ற கட்சி திமுக நம்ம சொல்லிடலாமா?
சரி, ம்
சொல்ல முடியாதுல்ல.
எடுத்துட்டா
அதை தான் நாங்க சொல்றோம். எதுவாக இருந்தாலும் செயல்பாட்டுல பார்ப்போம்.
ரைட். கணேஷ்குமார் சொல்லுங்க.
இல்ல, இதை பொறுத்த வரைக்கும் வந்து மகிழ்ச்சி பட வேண்டிய ஒரு விஷயம் தானே தவிர நடக்காது நடக்காது நடக்காதுன்னு ஆரம்பத்திலேயே வந்து ஒரு முட்டுக்கொட்டையாக சொல்வது ஒரு பிற்போக்குத்தனமானதை நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
நெகட்டிவ் தாட்டே ரொம்ப தப்பு.
ம்
bjp இதை செய்யாது, bjp இதை செய்யாது, சமூக நீதிக்கு எதிரானவர்கள் இருந்துட்டு போறாங்க. செய்ய வைக்க வேண்டியது தானே நம்மளுடைய வேலை. அதற்கான முயற்சிகள் தானே அத்தனை பேரும் சேர்ந்து செய்யறோம் நம்ம.
ம்
இப்ப உதாரணத்துக்கு நம்முடைய சூர்யா அண்ணன் பேசும்போது ரொம்ப தெளிவாகவே சொன்னாரு, நீட்டுனால இத்தனை மாணவிகள் செத்து விட்டார்களே, இது பண்ணார்களே. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு தனி கட்சி.
ம்
எங்களுடைய வலியுறுத்தல்களை நாங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு தான் வரோம்.
ம்
உங்ககிட்ட கூட தான் எவ்வளவு போராடணும். நீட்ல செத்ததை விட மதுவினால் செத்தவர்கள் எத்தனையோ பேரு. பூர்ண மதுவிலக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு உங்ககிட்ட கூட தான் பல தடவை போராடணும். நீங்க இன்ன வரைக்கும் கொண்டு வரலையே.
ம் ம்
ஏன் அந்த மக்கள் மீது அக்கறை இல்லை நம்ம சொல்லிட்டு போயிடலாமா?
ம்.
சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் அவங்களோட கால சூழ்நிலைக்கு ஏத்தால் போறதான் அவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க.
ம்
நம்மளுடைய வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் பின்வாங்காமல் தெளிவா நாங்க செஞ்சுக்கிட்டு தான் வரோம்.
ம்
நீட்ல செத்தவங்களோட சாராயத்தினால செத்தவங்க அதிகம். உங்களுடைய கொள்கை என்ன சொல்லுங்க? திமுகவுடைய கொள்கை பூர்ண மதுவிலக்கு நீங்க தானே சொன்னீங்க, நாங்க சொல்லலையே.
ம்
2019 தேர்தல் வந்த உடனே முதல் கையெழுத்து நாங்க போடுவோம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு மாத்திக்கிட்டீங்கல்ல. அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் பல இருக்கிறது.
ம்
bjp யை பொறுத்தவரை இன்னைக்கு எதனா இருக்கட்டும், இவர் சொல்ற மாதிரி கால சூழ்நிலையா இருக்கட்டும், ஓட் பேங்க் பாலிடிக்ஸாக இருக்கட்டும், நாட்டுக்கு தேவையான இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு இதுதான் அடிப்படையாக இருக்கும்.
ம்
ஏன்னா எந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அவர்கள் கேட்பது தரவுகள்.
ம்
அந்த தரவுகளை மற்ற மாநிலங்கள் நீ எடுக்கலைன்னா நாங்க எடுக்க ஆரம்பிக்கிறோம் முன் வந்துட்டோம். ஆனா தமிழ்நாடு முன் வரல.
ம்
தமிழ்நாடு பின்தங்கி பின்னோக்கி தான் சென்று கொண்டிருந்தார்கள்.
ம்
மற்ற மாநிலங்கள் முன்னால் சென்ற இடத்துல நானே எடுக்கிறேன்னு அவர்களை நிர்பந்தம் செய்ய வைத்து இன்னைக்கு எடுக்க வச்சதா கூட இருக்கட்டுமே.
ம்
நடக்கக்கூடிய விஷயம் நல்ல விஷயம் தானே.
ம்
அதை வரவேற்பதை விட்டுட்டு நடக்காது நடக்காது செய்ய மாட்டாங்க இவங்க எதிரானவர்கள், நீங்க என்ன செஞ்சிட்டீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
ம் Right, okay. அவங்கள நீங்க கேட்குறீங்க. இன்னும் சில உதாரணங்கள் சொல்றாங்கல்ல கணேஷ்குமார், அதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க.
முஸ்லிம்களுக்கு
இப்ப பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான மருத்துவ மேற்படிப்பு இடஒதுக்கீடு சரியா கடைபிடிக்கப்படலைன்னு நீங்களும் போனீங்க, திமுக அதிமுக எல்லாரும் கோர்ட்டுக்கு போனாங்க. அது கோர்ட் அவமதிப்பா மாறி அதற்கு பிறகுதான் மத்திய பாஜக அரசு அதை செயல்படுத்துறாங்க. சமூக நீதிக்கு கிடைத்த வச்சு நீங்களும் அதை கிளைம் பண்ணீங்க. ஒன்று, EWS அந்த முற்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு எந்த தரவுகளின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது? இப்ப மண்டல் கமிஷனுக்காவது அந்த 31 தரவுகளை வச்சு கொடுக்கப்பட்டது, இந்த இது எதை வச்சு கொடுக்கப்பட்டது? அப்ப முழுக்க முழுக்க இவங்களை எப்படி சமூக நீதிக்கான ஒரு அரசாக நம்ம பார்க்க முடியும்? கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் பிற்படுத்தப்பட்டோருக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுக்கிறாங்க. ஸ்காலர்ஷிப் உட்பட EWS உட்பட பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு எதிரான நிலைப்பாடுகளை செயல்பாடுகளை கொண்ட மத்திய பாஜக அரசு இதை மட்டும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செஞ்சிரும்னா எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. நிறைவா உங்க பதில்.
இல்ல, இது வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்க கொள்ள ஒரு விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், ரைட்டுங்களா?
ம்
bjp க்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், திமுகக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். கொள்கை ரீதியாக கூட்டணி எப்பவுமே அமையாது.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாங்க இதே முன்னாடி மாநில அரசை வந்து நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, சர்வே எடுங்கன்னு சொல்லி வலியுறுத்தும் போதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை தெளிவா சொல்லியிருக்கிறோம், bjp நடத்த மாட்டாங்க, நீங்க நடத்துங்கன்னு சொன்னோம் நாங்க.
ம்
ஏன்னா bjp எதிரான கட்சி, நீங்க இருக்கிற கட்சி. இன்னைக்கு நிர்பந்தம் ஏற்பட்டு இருக்கிறது அவர்களுக்கே.
ம் இல்ல கணேஷ்குமார், நான் எப்படி கேட்கிறேன்னா ஒன்றும் இல்லை கணேஷ்குமார், இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல இப்ப டாக்டர் ராமதாஸோ இல்ல இப்ப கணேஷ்குமாரோ சமூக நீதிக்கான சொல்லும் போது உங்களுக்கான அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, கடந்த காலத்துல இருந்து அந்த ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு.
சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கொள்கையை தவிர்த்து விட்டு கூட நீங்க வந்து செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு இருங்க முடிச்சிடறேன், நிர்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதே காங்கிரஸ் கிட்ட ஓபிசி இடஒதுக்கீட
அதை நீங்க சொல்லும் போது உங்க மேல சமூக நீதிக்கான பெரிய அளவு விமர்சனங்கள் யாரும் வைக்கிறது இல்லை. நீங்க சொன்னா ஓகேன்னு அக்செப்ட் பண்றாங்க. ஆனா அதை பாஜக சொல்லும் போதுதான் அவங்களுக்கு கடந்த காலத்துல என்ன ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, இப்ப மட்டும் எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. உங்களுக்கு இடையிலான ஒப்பீடையே வைக்கிறாங்க பலர். பதில்.
இல்ல, நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அது. அவங்க ஆளுங்கட்சி, அவங்க தான் கையெழுத்து போடுற இடத்துல இருக்கிறாங்க.
ம் ம்
அவர்களை கையெழுத்து போட நிர்பந்திக்க வேண்டிய இடத்துல நம்ம எல்லாம் இருக்கிறோம். இப்ப எப்படி திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஒன்றும் சமூக நீதிக்கு ஆதரவான கட்சி இல்லை.
ம் ம் ம்
ஆனா ஓபிசிக்கான இடஒதுக்கீடை கொண்டு வர வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள்.
ம் ம்
UPA 1 மீட்டிங்ல சண்டை போட்டு மற்ற தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து மறுபடியும் சாயங்காலம் ஒரு கூட்டத்தை நடத்த வச்சு அந்த ஓபிசிக்கான இடஒதுக்கீடை கொண்டு வர வச்ச கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
அன்னைக்கு எங்களுடைய பவர் ஜாஸ்தியாக இருந்தது, எங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்பட்டது.
ம் ம்
அந்த மாதிரி கால சூழ்நிலைகள் தீர்மானிக்கும்.
ஓ
காலம்தான் சிறந்த மருந்து என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல எது எது நடக்க வேண்டி இருக்கிறதோ அதை நடத்தி காட்டுவதற்கு நாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிர்பந்திக்கணும்.
ம் ம்
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, சட்டமன்றத்துல மத்திய அரசு எடுக்கணும் அப்படின்னீங்க. இன்னைக்கு மத்திய அரசு எடுக்கிறேன்றாங்க, சந்தோஷம், வரவேற்க.
ரைட்.
எல்லாரும் சேர்ந்து அதுல இருக்கக்கூடிய குளறுபாடுகளை நீக்குவதற்கான வழிமுறையை செய்யுங்க. அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க நடிங்க.
சரி.
அப்ப நீங்க ஏன் சட்டமன்றத்துல நிறைவேத்துனீங்க? மத்திய அரசு தான் எடுக்கணும்ட்டு நீங்க ஏன் நிறைவேத்துனீங்க?
ம்
அப்ப நீங்க ஆடினது நாடகமா?
ரைட்.
நான் கேட்போம்ல, நாங்க மத்திய அரசை வலியுறுத்தியது நீங்க தானே சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டு.
ம்
ஏன் நீங்க தீர்மானம் போட்டீங்க? மத்திய அரசு தான் எதிரானவர்கள், நாடகம் நடத்துறவர்கள். அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? மத்திய அரசு எடுக்காது, அவங்க நாடகம் பொய் செய்வாங்க. நீங்க ஏன் அப்ப மத்திய அரசு மேல போட்டீங்க? நீங்க எடுக்க வேண்டியது தானே.
ரைட்.
இன்னைக்கு கூட கேட்டு போறோம் சார்,
சரி,
குட்டையை குழப்புறது தான் நோக்கம்.
நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு சர்வே எடுக்கலாம். உங்களுக்கு சட்ட ரீதியான மொத்த விஷயங்களும் இருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
நீங்க சமூக நீதிக்கு ஏற்றவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க எடுக்கலாம் நினைச்சா. உங்களுக்கு சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி,
மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யா அண்ணன் சொன்ன மாதிரி நீட்டுக்கு வந்து நாங்க வந்து சொன்னோம், மறுநாளே வந்து கையெழுத்து போட்டு அனுப்பணும். இதற்கு முன்னாடி பல தீர்மானங்கள் சட்டமன்றத்துல நீட்டு விலக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க சார். நீங்க உங்ககிட்ட கேட்ட பொழுது தேர்தலில் எங்களுக்கு அதோட ரகசியம் தெரியும். நீங்க அந்த ரகசியம் என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
ரைட். நன்றி நன்றி.
ஏன்னா மக்கள் வந்து யார் ஆதரிக்கிறாங்க, யார் ஏமாத்துறாங்க மக்களை இல்லை என்பதை நீங்க தான் சொல்லணும்.
சரி,
தீர்மானம் பல தீர்மானம் அதுக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்துல அதிமுக ஆட்சி காலத்திலையும் போட்டிருக்கு. மரியாதைக்குரிய மறைந்த ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்பொழுது அப்பவும் தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது.
ரைட்.
நீங்க வந்து தான் புதுசா தீர்மானம் போட்டீங்க என்பதெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற வேலை.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதை செய்யாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
சரி, பார்க்கலாம்.